Sing, sing song, hey. Happy go lucky me.
Hi guys, இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா clash of Clansல daily ஒரு gembox எப்படி இருக்கிறத பற்றி இன்னைக்கு வீடியோவில் ஒரு டியூட்டோரியல் மாதிரி காட்டுறேன். இந்த trick யூஸ் பண்ணி நீங்கள் டெய்லியும் 25 25 ஜெம்ஸ் ஈஸியாக எடுத்துக்கலாம். ஒரு ஜெம் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 25 ஜெம்ஸ் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் daily இந்த ஜெம் பாக்ஸை எடுத்துக்கலாம். அந்த trick எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா என் பேஸில் எக்ஸிஸ்டாக எந்த ஜெம் பாக்ஸும் இல்லை. இந்த trick நீங்கள் யூஸ் பண்ணணும்னா உங்கள் பேஸில் வந்து எக்ஸிஸ்டாக ஒரு gembox கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் என் பேஸில் இல்லை. ஆனால் உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போ எக்ஸிஸ்டாக உங்கள் பேஸில் ஒரு gembox இருந்துச்சுன்னா அந்த ஜெம் பாக்ஸை ரிமூவ் பண்ணுங்க. அது ரிமூவ் பண்ணுறதுக்கு 25 செகண்ட்ஸ் ஆகும். லாஸ்ட் ஒரு செகண்ட் அதை கேன்சல் பண்ணி விட்ருங்க. முக்கியமான விஷயம் வந்து gembox வந்து பில்டர் வந்து ரிமூவ் பண்ணும்போது அந்த மாதிரி ஒரு அனிமேஷன் அடிப்பார். அந்த அனிமேஷன் அடிக்கணும். 25 செகண்டில் முடியிறப்ப, அதாவது 25 செகண்ட் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணுறதுக்கு 25 செகண்ட் ஆகும். லாஸ்ட் ஒரு செகண்டில் அந்த ஜெம் பாக்ஸை நீங்கள் வந்து கேன்சல் பண்ணி விட்டுறணும். கேன்சல் பண்ணிட்டு வந்து பில்டர் வந்து அவரோட இடத்துக்கு போவார். பில்டர் ஹண்ட்டுக்கு கொஞ்சம் தூரம் அவர் போகட்டும். போன பின்னாடி மறுபடியும் ரிமூவ் பண்ணுங்க. மறுபடியும் ரிமூவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணி ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடுங்க. அந்த ஜெம் பாக்ஸை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு டெய்லியும் ஒரு gembox உங்களுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா gembox வந்து எந்த டைமுக்கு நீங்கள் ரிமூவ் பண்ணி உங்களுக்கு 25 ஜெம் கிடைச்சா அதே டைமிங்கில் வந்து பார்த்துக்கோங்கன்னா உங்களுக்கு gembox வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு சின்ன டெமோனா நான் வந்து வேற மாதிரி காட்டுறேன். இது வந்து பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புஷ் இதை ரிமூவ் பண்ணுறேன். இந்த ஜெம் பாக்ஸை நினச்சிக்கோங்க. புஷ்ஷை ரிமூவ் பண்ணுறேன். இதுக்கு 10 செகண்ட் ஆகும் பாருங்க. பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு செகண்ட் இருக்கும்போது இது ரிமூவ் கேன்சல் பண்ணியிருந்தேன். இப்போ இது பாருங்க. இப்போ வந்து பில்டர் ஒரு இடத்துக்கு போகிறாரு. இப்போ மறுபடியும் ரிமூவ் பண்ணுங்க. அதை ரிமூவ் ஆயிடுச்சு. இது வந்து இதே மாதிரி தான் ஜெம் பாக்ஸையும் நீங்கள் ரிமூவ் பண்ணணும். இந்த மாதிரி ஃபுல்லாக ரிமூவ் பண்ண அடுத்த நெக்ஸ்ட் டே நீங்கள் வரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக gembox உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இந்த trick வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு அப்டேட் வந்துருக்கு. அந்த அப்டேட்டில் வந்து இந்த trick யூஸ் பண்ண முடியாது. இது எந்த அப்டேட்டில் யூஸ் பண்ணலாம்னா, போன வருஷம் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு ஒரு அப்டேட் விட்டுருந்தாங்க. அந்த அப்டேட் வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். அதை இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த trick ஒர்க் ஆகும். லேட்டஸ்ட்டு அப்டேட்டில் நான் இன்னும் செக் பண்ணி பார்க்கல. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், இது ஒர்க் ஆகுதான்னு. ஒர்க் ஆனால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் கண்டிப்பாக பழைய வெர்ஷன், அதாவது போன கிறிஸ்மஸ்க்கு வந்த அப்டேட்டில் கண்டிப்பாக அது ஒர்க் ஆகும். இது போன்று clash of Clans பற்றி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம clash with தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.